கோவில் பெருமாள் சாதத்தை பிசைஞ்சார் சாப்பிடலான்னு. அப்படி சாதத்தை பிசைஞ்சு அள்ளி ஆனா வாயில போடும்போது ஒரு பூனையாகப்பட்டது அங்க வருது. அப்போ இவர் சாதத்தை சாப்பிடலாங்கும் போது பூனை வருது. ஐயோ பாவம் அப்படின்னு சாதத்தை பூனைக்கு வச்சார். பூனை சாப்பிட்டது, ஆனா செத்து போச்சு.
ஐயோ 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 அடியே என் தங்கமே, என் மயிலே விட்டுட்டு போயிட்டியே. ஐயோ
ஏன் யாரோட
மொத மொத கல்யாணம் பண்ணி எங்க அப்பா முட்டார கொடுத்த சீதனமாயா அந்த பூனைக்குட்டி.
பூனை குட்டியா கொடுத்தாங்க ஓப்ப மாட்டாரு.
ஆமாடா அப்பா. ஐயோ இந்த செட்டியா இருந்து புட்டவாய மாய மந்திரம் போட்டு என் பூனையை கொண்டு விட்டாடாடி ஆயா. ஐயோ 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 ஐயோ
ஏய் டேய், யாரு கொடுத்தாங்க சீதனம்?
எங்க எங்க அப்பா முட்டாய கொடுத்த சீதனமா அந்த பூனைக்குட்டி.
ஏடுங்க ஓயா காதத்துல புண்டை வாக்க தாண்டி உனக்கு பூனை குட்டி சீதனம் கொடுத்தாங்க. பண்ணா பண்ணினா எத்தனை கொடுப்பாரு?
ஏ செட்டியார, என்ன மாய மந்திரம் பண்ண? என்ன பண்ண? எங்க அப்பா மட்டும் சீதனம். நீ போறப்ப கண்ணு உன்னை கட்டி கொடுத்த விவசாயி வீடு கண்ணு, ஆசாரி வீடு, ஏதோ நெல் நட்டு வச்சிருப்பாங்க, மூட்டை இருக்கும், அது எலியில திங்கும் பண்ணும் குடிக்கும். இந்தாடி கண்ணு ஒரு பூனை குட்டி கொடுக்குறேன்டி, அது எலி புடி திங்கும் அப்படின்னு சொல்லி எங்க அப்பனை கொடுத்த சீதனம் இந்த பூனை குட்டி. என்னடா வச்சு கொண்டேன் என் பூனை குட்டிய?
நான் ஒன்றும் செய்யவில்லை, நீ சாப்பாடு போட்டீங்கல்ல, அந்த சோத்த அள்ளி வச்சேன், சாப்பிட்டது பூனை செத்து போச்சு.
நான் வச்சாப்பாடா?
ஆமா
ஐயோ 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 ஆயா ஐயோ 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 ஐயோ.
ஆயா ஆயா
இரு இரு, ஆரம்பத்தை போட்டா இந்த சீலை வேற விலகி போச்சு. இது வேற. நான் அப்ப மருந்து வைக்கிற பொம்பளையா? நான் மருந்து வைக்கிற பொம்பளையா? என்னை பார்த்தா மருந்து வைக்கிற பொம்பளை தெரியுதா? செட்டியார செட்டியார, ஒழுங்கு மரியாதை எதேதான்.
சொல்லுமா.
செத்து போட பூனைக்கு உயிர் கொடுத்தா குடு, இல்ல உன மான மரியாதை கெடுத்து போடுவேன். எங்க அப்பா மட்டும் சீதன செட்டியார.
அது அத்தியமா வீட்டில் இருந்தா அளவிருக்கும் பத்தினிங்க
முடியா சீக்கிரம்.
பத்தினி கண்ணகி நீ பத்தினிய மெய்யுமானா இந்த மாண்ட போன பிழைக்க வேணும். நீ உத்தாமியா கண்ணகி நீ மெய்யுமானா.
இந்த பூனை உயிர் பெற்று அது போக வேணும்.
போற போட்டுக்க போட்டுக்க. வாடா அஜித்து. என்ன அநியாயண்டி!
ஆறு
ஏழா சக்காச்சும் பிரச்சனை வச்சுக்கிட்டேன். என்னடா பொழுது அநியாயம் இருக்கிற?
நல்லா வரிசையா சக்காலத்திங்க இருக்கிறாங்க.
ஆடியே என் ஓக்கியமான சரக்கான்னு என் செட்டியார் மேல என்னடா அவளுக்கு பார்த்த உனக்கு பாக்குற பேடிக்கிய? ஏ அப்பா,
எங்களது பத்தி உனக்கு தெரியல.
செத்து போன பூனை உயிர் கொடுத்து எந்திரிச்சு போகுதுன்னா ஒரு சாப்பாடு வாயில போட்டாவே செட்டியார் செத்து போயிருவான்.
செத்து போயிருவான்.
இந்த பூனை செத்து போன பூனைக்கு உயிர் கொடுக்குறாருன்னா ஒரு நாளைக்கு அவர்கிட்ட படுத்தா எப்படி இருக்கும்?
ஆச்சேரி கிடக்குறான்.
இரு இரு.
ஆச்சேரி கிடக்குறான். சரி ஏமா, சரி இவரு சரி, பாவம் உங்க வீட்டுக்காரரு.
ம், அவன் கிடக்கறான் கேன புண்டை. ஆ வவத்தை புளுத்திக்கிட்டு ஒரு வேலை குழாயும் சேர்த்தல. அப்பப்ப நகை சேர் நகை சேர்னு உட்காந்து அந்த மானக்கட்ட ஆளுக்கார பையனுக்கு ஆக்கி அவிச்சு வைக்கிறதெல்லாம் நான் தான்.
நீ
ஒரு நாளைக்கு படுத்தாலும் இப்படி அப்படி செட்டியார்கிட்ட படுக்கணும்டா.
ஏ அப்பா, ஆ சரி சரி.
உடம்பு எப்படி இருக்குது பாரு. பூனைக்கே உயிர் கொடுத்த மனுஷன் அவரு கூட சேர்ந்தா எனக்கு ஒரு உயிர் கொடுக்க மாட்டாரா?
மனுஷன் கொடுப்பாரு கொடுப்பாரு கண்ணு.
அடி அப்பா, ஒரு பார்க்கவே இப்படி இருக்குதுன்னாடி அப்பா.
ஐயோ, அப்ப வாக்க எப்படி இருக்கும்?
அது தாண்டா கூப்பிடுற ஆளுக்கார பையன்.
பாக்க பாக்க
செட்டியார வெள்ளிக்கிழமை அமர்ந்த யோகம் கண்ணால
இதெல்லாம் நியாயமா?
கண்ணால
இதெல்லாம் நியாயமா? இதெல்லாம் நியாயமா?
அடி உனக்கு தானே காத்திருந்தே இன்னால.
அம்மா, தாயே,
ஐயா பாருமையா செட்டியாரே கண்ணால.
அம்மா,
ஆட்ட தூக்குடா.
பவுத்திலே அடிக்கிறாப்பா,
நான் தான் செட்டியார். ஐயோ கத்துறேன், செட்டியார் கத்துறாரு.
ஆயா ஊத்து நின்னு போயிரு ஆயா. ஏன் அப்படி பண்ற?
பவுத்திலே அடிக்கிறான்.
கொண்டு போடாதம்மா. வரிசையா பூத்து வாரம் வாங்கி வச்சிருக்கீங்க.
வேண்டாம்.
ஐயா அங்க வாருமையா பஞ்சனைக்கு.
ஏய், கீழே தட்டி விடாத.
பிரச்சனை வேண்டாம்.
நீ பெண்ணா பேயா?
ஏடா கொண்டு முறை பாக்குறேன். ஆ செட்டியார,
நீ பெண்ணா பேயா?
ஏன் என்ன பார்த்தா தெரியல, பொம்பளை மாதிரி தெரியலையா? உட்காரு கேள.
முடியாது. நான் செருப்பு வியாபாரம் செய்ய வந்தேன். நீ இப்படி செய்வது தவறு. போ வெளியே.
என் புருஷன் குழி வெட்ட, அதாவது என் புருஷன் குடக்கரைக்கு போயிட்டாரு. ஆ இப்ப நீ நான் தனியாக தான் இருக்கிறோம்.
வாஸ்தவம்.
என் கூட்டுக்கார் ஆறா பிளீஸ் பிளீஸ் கூப்பிடுறேன். எக்கடா படம் ஜனம் புறப்பட வாயோ.
இருபது ரூபா கொடுத்தனா ஓசில படம் பார்க்கலாம்.
முடியாது.
ப்ளீஸ் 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 ஒரு பத்து நிமிஷம்.
கமான் சிமி.
ஒன்னு ஒரு பாருப்படி சொல்றேன்னா, உன்னை கிணறு சொன்ன கைட்டமா இருக்குது, இல்ல பத்து ம பத்து தென்னை மரம் இருக்கு தேங்காய் பொடி சொல்றேன்னா, உன்னை என்ன பண்ற? எங்க வீட்டுக்கார ஒரு மக்கு ஒரு மாக்கா புண்டவாய் எல்லாரும் ஒவ்வொரு அரிசி வச்சு வடிச்சு வச்சா சரி, அந்தாட போயிட்டு இருந்தா குண்டா காலி பண்ணி போடுவான்.
ஆமா,
லப்பு லப்புன்னு பொணமாட்டு திம்பான். அவன் வேண்டாம் செட்டியார, எனக்கு என்ன குறைங்க பாருதா, அழகுல குறைய, அச்சி இடத்த பாத்துக்கிறியா, சித்திரம் பாத்துக்கிறியா, சித்திரம் செதுக்கி வச்ச சிலையாட்டு இருக்கிற செஞ்சு சிலையாட்டு நீ நானும் ஒண்ணு சேர்ந்தா அப்படி இருக்கும்.
ஆமா ஆமா.
செட்டியார
கொண்டவனை விட்டு கண்டவனை பெண்டாலும் சண்டாளியே.
தூக்கி தூக்கி
மாற்றான் மனைவியை அடைவது மாபெரும் தவறு.
ஆமாங்க, மாற்றா மனைவியை அடைவது இந்த இந்த வசன புண்டையில அவனை கேட்கல.
போ, அடைவது மாபெரும் தவறு. போ வெளியே.
மாற்றா மனைவி அடுத்த மனைவிலாம் அந்த கேட்கல. நானு நான் தானே உன் மேல ஆசைப்பட்டேன், நீ ஆசைப்படல, அதனால ஒரு தப்பு வராது. நான் தான் ஆசைப்பட்டேன், நீ வா.
முடியாது, என்னால் சேர முடியாது.
முடியாது.
ஐயோ, போ வெளியே.
போச்சா என்னடா போச்சு போச்சுங்கிற பா சிரிக்கிறடா படுற
ஏந்திரி ஏந்திரிமா, ஏந்திரி ஏந்திரிமா.
நேரம் ஓடி போய் சந்திர சிந்து பாடுற அந்த மானங்காடு சக்காலத்தி எங்க ஒரு புண்ணாய படுத்து கால் கால ஓட்டிட்டு போறான். இந்த ரெண்டு புடவை சிரிக்கிறான். எங்கடா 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 நாய் குட்டியாட்டம் அடிக்கிற தாய். ம் ஏய் நீ ஆசை எனக்கு மாட்டேன்,
இல்லம்மா, கீழே விழுந்துட்டே தூக்கி விட்டேன்.
முடியாது, முடியாது.
எனக்கு மாட்டியா? ஏய் போடாங்க புறவன புடி தாள் போற உள்ள உள்ள தள்ளி போடவன.
போய் உள்ள தாள் போடலாமா? அம்மா, எல்லாரையும் தாள் போட்டாச்சு.
இப்போ
உங்க வீட்டுக்காரர் இல்ல, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
ஏய் பேசாத கொஞ்ச நேரம். அவன் உள்ள தாள் போட்டாச்சு இல்ல, எங்க வீட்டுக்காரன் வந்து அவன் சொல்றதுக்கு முன்னாடி நாம் ஒரு பாசாங்கம் பண்ணும்.
முன்னாடி எப்படி
அம்மாடி கண்ணாடி வெளியில கல்ல வச்சு கொட்டிக்காடி.
கண்ணாடி வரையில
கொட்டல கல்ல இருக்கு, வெட்ட கல்ல கொட்டு கொட்டு கொட்டுற போதும்டா, அந்த வேலையை எடுத்தாடா. அம்மா என் மேனி எல்லாம் குனிடா.
அம்மா அடி பூரு கடி கீழே உட்காந்து போடுறா. ஊராட்டாளுக்கார பையன் பாக்குற முதுகுல கீறா.
மத்தாளக்கார மச்சான், இது என்ன முதுவா இல்ல
ஏமாமா
ஏண்டா ஆளுக்கார பையன் கண்ணாடி வலையை எடுத்து முதுகுலாம் கீறானா?
புரோட்டா போடுற கல்லாட்டம்,
இட தேவடி பையன் நீ வீட்டுக்கிற.
கீழே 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 கீழே
புரோட்டா போடுற கல்லாட்டம்.
ஏய்
கீழே
என் மார் உன்னை கேட்டாங்களா கேன புண்டை இதை கேட்டாங்களா கொண்டா குட்டியிட கொண்டேன் என் மேலாம் கிழிச்சுட்டியா?
முக்கியமான இடம் கிழிச்சிட்டு அங்க அப்படியே தான் இருக்குது.
அதான் நெவம் போடுற மாதிரி இருக்குதா? இங்க பாரு, இப்ப என்ன பண்ணோம்?
ஆ
எங்க வீட்டுக்காரன் வந்த உடனே ஐயோ என் மேல பாருங்க செட்டியார் ஆசைப்பட்டு எனக்கு எடுத்துட்டாங்கன்னு சொல்லி பாசாங்க பண்ணோம்.
ஓ,
நான் ஒரு வேளை போய் இவனை போய் அதாவது அரசனையும் புருஷனை கை கழுவுற கதையா இவன் மேல ஆசைப்படுத்த போய் அவங்கள்ட்ட சொல்லி எங்க அப்பட்டுக்கு வர வாழை கட்டி குழாயில் துருத்து ஓட்டி விட்டுருவான் எங்க வீட்டுக்காரன்.
அவ்வளவுதான். ஓ, ஓடு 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 ஓடு.
அவன் அப்படியாப்பட்ட கொடக்காது புண்டவாயே பேசிக்கலாம் வரட்டு. அடியா அப்பா காலிட்டு போடுறா. ஐயோ ஐயோ ஆயா ஐயோ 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 அம்மா ஐயோ ஆயா
இன்னும் இன்னும் அப்பதான் கேமரால தெரியும்.
ஐயோ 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 அந்த பாலா போட போட எப்படி விட்டு பையனு.
இல்ல அதெல்லாம் தெரியணும்.
ஐயோ அம்மா ஐயோ ஐயோ அந்த செட்டியார் பண்ணி விட்டானே.
ஏ பையா, ஏ பொண்ணு மச்சான், என்னடா பையா எங்க அம்மா கத்துறா?
அடியே அப்பா மேலெல்லாம் எரியுது.
ஏய் ஏன்டா செட்டியார் செத்தா செத்துட்டு போறான்டா, இப்ப ஏன்டா அழுவுறா?
ஏப்பா செட்டியார் கிட்டியார் அம்மால ஏதாவது கேட்டு பண்ணிட்டானா?
ஐயோ அப்பா அடே அப்பா மேல எரியுதே, டே விசிறி போடுங்கடா.
ஏடா
அப்பா அத்தாப்பா செட்டியார் அம்மால ஓட்டுட்டாப்பா.
ஐயோ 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 அப்பா மேல எரியுதே.
ஏன்டா டேய், ஏன்டா பையா,
ஐயோ ஐயோ
ஏப்பா
என்னடா எரியுது எரியுதுன்னு கத்துறா?
ஐயோ எரியுதப்பா.
ஒருவேளை உடுப்புல ஏதாவது எரிஞ்சிருக்குமோ, நறுக்குன்னு போட்டிருப்பாம்பா.
ஐயோ அந்த தேவடிய பையனை பாராயா. ஐயோ ஐயோ என் வவுரெல்லாம் பத்து.
நல்லா ஆழமா போட்டிருப்பான்.
ஐயோ எரியுது ஆயா.
ஏய் ஏய் இவன் ஏன்டா அவன் செத்தா செத்துட்டு போறான்டா?
ஐயோ ஐயோ ஐயோ
போய் கேட்கலாமா வாப்பா.
அடே அப்பா
ஏண்டி மயில, அடிய ரஞ்சனா, ஏய் ஏன்டா அதுக்கு முன்னே நல்லா புடி நல்லா புடிம்பா.
ஐயோ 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 மாமா
ஏண்டி ஏய் என்னடி குழந்தை
இருங்க இருங்க
என்னப்பா
பக்கிற மாதிரி இப்படி?
ஐயோ இருங்க.
என்னப்பா கால்ல விரிச்சு போட்டு கிடக்குது?
ஏய் என்னடி?
ஏங்க
டேய் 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 அம்மா தூக்குறேங்க, போடா நான் துவைக்கிறேன்டா.
ஏன்னா என்ன தூக்குற வாட்டமாடா அது.
இருங்க.
டேய் டேய் ஆ ஆ ஆ
இல்ல தொடக்கூடாதுங்கிறா.
இங்க பாருங்க, ரத்தம் பாருங்க, இங்க பாருங்க.
என்னடி கை கால அவனை வச்சுக்கிட்டு நீ இப்படி பண்ணாதிரி.
ஐயோ ஏங்க கீழே பாருங்க,
அதுக்கு மேல தோக்காதிரி. ஏ என்னாச்சு? ஏய் அவன் சத்தா செத்துட்டு பாரு.
ஆமாங்க, கீழே தெரியுதுங்க.
என்னடா
இல்ல ரத்த ரத்தமா.
பாருங்க, காலெல்லாம் தாரத்தை ரத்தம் வடியுது பாருங்க.
ஏங்க அம்மாக்கு விஸ்பர் வாங்கி தந்தீங்களா இல்லையா?
என்னடா
அது தெரியாதுங்களா? சேபரி
எப்படி எப்படின்னா
அதுதாங்க அம்மா பாருங்க ரத்த ரத்தமா ஒழுகுது. இந்த மாசத்துக்கு மூணு நாள் கெடா புடுங்க கெடா.
ஏங்க ஏங்க இந்த செண்டாளி செட்டியாருக்கு சோறாக்கின்னு சொல்லிட்டு போனல்ல, சோறாக்கி போட்டல்ல, வந்தான் இலை மண்ணாக கழுவிட்டோன்னு சொன்னான்.
ஏய் என்ன நடந்துச்சு? ஆமா ஆ ஆ ஆ
நானும் இலையை கழியாது கொடுத்த ஒரு செண்டாளி, ஒரு துப்பத்தை மண்டை, ஒரு கள்ளங்க, ஒரு சூதறியாதோ நானு.
ஆமா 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 ஆமா.
நான் உன் பொண்டாட்டி தானே.
ஆ அருந்தாமலை தெரியும்.
இலையை கழியாது கொடுத்தேன், இலையை போட்டேன், தண்ணி தெளியும் தண்ணி தெளிச்சு, சர்க்கரை வேணா சர்க்கரை வச்சு, உப்பு வேணா உப்பு வச்சு சாப்பாடு கொண்டாந்து போட்டேங்க.
ஆ ஆ சாத்தானா? ஆ
இப்படி கையத்தான் இப்படி மரபா நின்றுட்டு தான் சோத்தை போட்டு அந்த கையழக பார்த்தான்.
ஆ
சோத்தை போட்டு லவுக்குன்னு இப்படி முந்தானிச்சு இப்படி கீழே லவுக்குன்னு எடுத்து போட்டுட்டாங்க.
அப்பயும் நினைச்சேன். ஏன்னா ஆச்சாரி வீட்டு பொம்பளை இவ்வளவு அழகா இருக்கிறா.
ஆமாங்க.
ஏன்னா ஏறு ஏறு கிணவே கூச்சாச்சமில்ல. அப்ப எனக்கு ஒரு சந்தேகம் தான்.
ஆமா.
இவனாலதான் நான் போறேன்.
ஏங்க என்னால இருடாடா சோறு போட்ட பாவத்துக்கு.
நீதாம்மா எம்மா ஒரு ஓடு போட்டுக்கிட்டோம்.
ஏய் எங்கடி அவன்?
அதனால பாருங்க, நான் உன் பொண்டாட்டி கெட்டிக்காரி, அந்த மானங்கட்ட செட்டியார் பண்ணிட்டான்னு சொல்லி உள்ள எடுத்து தாள் போட்டுங்க.
எங்க? அதுதான் பொம்பளைக்கு அர்த்தம்.
இதாங்க உங்க பொண்டாட்டி.
ஏய் கோடு கிழிச்சு விட்டா தாண்ட மாட்டாடாங்கிறே.
நான் பத்தினிங்க, நான் பத்தினி, உத்தை பத்தினி ஒருத்தர் கூட முந்தாடி போட்ட பாவில்ல.
ஆமா ஆமா ஆமா, ஒருத்தைக்கு போட்டிருந்தா கூட பரவாயில்ல, சேர்ல உட்காந்து எல்லாத்துக்கும் போட்டுக்கிற அப்புறம் என்ன பண்றது?
எனக்கு தெரியும்.
நீ போய் சீக்கிரம் போட்டு முட்டுமான
இழுத்தாடி. ஏய் போய் இழுத்தாடா. ஏண்டா ஆச்சாரி விட்டு ஆச்சாரி விட்டு கை வச்சாடா. ஏய் ஏண்டா செட்டியார கிளம்பு விட்டு வந்துட்டு ஏண்டா உனக்கு என்ன இந்த வேலை? உனக்கு சாமா சாமானு கேக்குதா? ஏய் சாமானு கேக்குதா? ஏண்டா
அண்ணா அடிக்காதண்ணா, அண்ணா அடிக்காதண்ணா, யாசே அண்ணா
ஓடி சொல்லுங்க. டேய் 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 ஏய் ஏண்டா ஏண்டா
கேட்டா ஐயோ
நானும் அடிக்கிட்டோம்.
அவர் பார்த்தாரு படாது பாத்துருக்கு.
ஏ பொட்டாச்சா எடுத்து வாடுறா.
அண்ணா அடிக்கடா உயிர்க்கடா.
எனக்கு அங்க புள்ள நோகுதண்ணா.
நோவுடா ஏண்டா நோவுடா ஏய் நோவுடா ஏய் ஏண்டா சாமான்.
அண்ணா அடிக்க வேண்டாம், உதைக்க வேண்டாம், எனக்கு அங்க புள்ள நோகுதண்ணா.
ஏய் உனக்கு என்னடா கூத்தியா? ஆச்சாரி தூக்குற வேலை வந்து ஏய் கிளம்பு கொடுத்துட்டு ஓடி போயிரு.
டேய்
அண்ணா என் கூத்தி பெண்ணை கண்டாலானா கூற மாதிரி வரண்ணா.
எங்கடா கூத்தியா? ஏண்டா
அந்த திருட பெண்ணை கண்டா அந்த திருட பெண்ண புள்ள இல்ல.
ஏய் என்னடா? ஏய் என்ன என்ன ஏய் என்ன? ஏண்டா கிளம்பு வந்து திருடணும் இல்லாம ஆச்சாரி பொண்டாட்டி நல்லா இருக்கிறா, முத்தமி தெய்வம் பொம்பளை பல பலனுக்கிறத பார்த்துட்டு
என்னடா பாடுங்க? யாரா பொண்டாட்டி எடியப்பா, யாரு பொண்டாட்டி யாரா ஓக்குறது? யாரா
ஐயா, நான் திருடனல்ல, திட்டனல்ல,
ஏய்
ஏய் ஏய் அதெல்லாம் வேணாம், கிளம்பு போனா போது.
திருடத்த புள்ளை.
கிளம்பு கொடுத்துட்டு ஓடி போயிரு.
எம்மால என்ன புண்டை ஓத்து நீ? அத்தானே இப்ப கேட்க வந்தோம்.
ஏய் கிளம்ப கொடுத்துட்டு ஓடி போயிரு.
என் சிலம்பு, என் சிலம்பு.
இல்ல ஆறுது எங்க மகாராஜா மகாராஜா கிளம்புடா. ஏய் மகாராஜா கிளம்பு.
அண்ணா கண்ணையா பிறக்கும் போது காய்ச்சலம்பு பிறந்ததண்ணா.
என்னமே பிறந்து பிறந்துங்கிறாங்க.
அந்த பட்டியலையா அண்ணா பிறக்கும் போது ஒரு பல தரம் பிறந்ததண்ணா.
ஏய் ஏய் கையால எங்கட வேலை விடுற? எங்க எங்கட வேலை விட பாக்குறியா?
வா, நான் சாமானிக்கிற விடாரா நான் பாட்டு வா, நான் அடிக்கிறேன் வா.
அண்ணா உன் சிலம்பு இல்லை அண்ணா, அது என் சிலம்பு அண்ணா மாறு.
அப்போ சொல்ல மாட்டேன்.
ஏய் ஏய் கையால ஏய் இழுத்து விடுவேன், இழுத்து விடுவேன்.
ஒட்டே புக்குதான்.
அந்தானே. ஏய் ஏய் என்ன என்ன?
பத்தினியா பிறக்கும் பொழுது பாதசிலம் பிறந்தது, கண்ணையா பிறக்கும் போது காய்ச்சலும் பிறந்தது. இது உன் சிலம்பு அல்ல.
ஏய்
மாது பெண்ணா கருணுக்காக மணி சிலம்பு கொண்டு வந்தேன், கூத்தி பெண்ணா கருணுக்காக கொடி சிலம்பு கொண்டு வந்தேன். இது என் சிலம்பு அண்ணா.
ஏய் ஏய் இன்னைக்கு குழந்தை ஏதாச்சும் பிறந்துச்சா?
இல்ல எதுவும் பிறக்கலையா?
இன்னைக்கு குழந்தை ஏதாச்சும் பிறந்துச்சா?
எப்பா
டேய் இருடா தேடி அப்படியா கேட்டு காட்டி உள்ள பூந்துறான். இன்னைக்கு போறக்குள்ள ஏதாச்சும் பிறந்துச்சா? நானே போறேன், நான் குடும்பத்துக்கு மூத்தவை, நானே போறக்குள்ள எதுவும் பிறக்கல.
ஆமா எப்பா என்னோட பிறந்துச்சுப்பா குஞ்சு.
என் அக்கமெல்லாம் நோகுது.
நீ சொல்லி இருக்கிற. டேய் ஒழுங்கா சிலம்ப கொடுத்தா கொடுத்துரு, இல்லாட்டினா மகாராஜாட்ட கொண்டு கொடுத்து உனக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவேன்.
இல்ல அண்ணா, இது உன் சிலம்பு இல்ல, என் சிலம்பு.
விட்றா விட்றா சிலம்ப.
ஐயோ,
ஏய் புடிச்சு கட்டாம கேட்ட இருக்கிற இங்க போய்.
ஐயோ
மகாராஜா சுத்த ஒரு மோசமான ஆளு, தண்டனை கொடுத்துருவான் மகாராஜா. இப்ப நீ கிளம்பு கொடுத்துட்டு ஓடி போய் விட்டுரு பாரு.
இல்லண்ணா
நீ என் பொம்பளைகிட்ட போனது கூட கரெக்ட்.
என்ன பண்ண?
ஏ
எம்மால ஓத்தது கூட கடந்துட்டு போய் நீ சிலம்பு குடி புடி புடி போ.
இல்லண்ணா, அது என் சிலம்பு, உன் சிலம்பு இல்லை, என் சிலம்பு.
ஏய்
போ, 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 அந்த மாதிரி.
ஏய் மோசமான ஆளுடா. ஏய் ஏய் கட்டியாடா.
ஆனால் கேளுங்கள் சபையர்களே, கண்டிப்பட்ட ஆசாரி கோவிலன் மீது பழி சுமத்தி இதோ பாண்டியராஜாவிடத்திலே கள்ளன், திருடன், மறவன், குறவன் இவனை கொண்டு போய் அரசியல் ஒப்படைக்கலாம் என்று பிடித்துக் கொண்டு போகும்போது மதுராபுரி ஆளக்கூடிய பாண்டிய ராஜாக்கள் வருகிறாங்க.